Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பாஜக ஆளக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே முறைகேடாக சட்டத்திற்கு விரோதமாக அப்பாவி மக்களுடைய வீட்டை எல்லாம் புல்டோசரை வச்சு இடிக்கக்கூடிய அரசியலை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி புல்டோசரை வச்சு இடிப்பதனாலவே உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு புல்டோசர் பாபா அப்படின்ற பெயரே வந்துச்சு. அதே போலதான் மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சவுகானுக்குமே புல்டோசர் மாமா அப்படின்ற பெயர் வந்துச்சு. இப்படி முறைகேடாக அப்பாவி மக்களை ஒரே இரவுல நடுத்தருவுல நிப்பாட்டி அவர்களுக்கு அடிப்படை உரிமையான வீட்டை இழக்க வைக்கக்கூடிய இந்த புல்டோசர் அரசியலை உச்சநீதிமன்றமாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு குரல்கள் நாடு முழுவதும் ஏற்பட்டுச்சு. இதற்கு எதிராக பல்வேறு வழக்குகளும் தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்குகளும் பல்வேறு ஆண்டுகளாக கிடப்பிலே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த அரசியல் புல்டோசர் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நீதிபதிகள் தங்களுடைய சொந்த அதிகாரமான ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி புல்டோசர் அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன் இந்த புல்டோசர் அரசியலை தடுத்து நிறுத்த வேண்டும்? நீதிபதிகள் போட்ட அந்த கைட்லைன்லாம் என்ன? ஏன் அந்த நீதிபதிகள் இந்த கைட்லைனை போட்டாங்க? இதனால பாஜகவுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதுமே பல்வேறு மாநிலங்களில் இந்த புல்டோசரை வச்சு பல்வேறு வீடுகளை இடிச்சிருந்தாலும் கூட நாலே நாலு சம்பவங்கள் மட்டும்தான் இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, ரட்லம் என்ற பகுதியில ஒரு பையன் மாட்டை வந்து அறுத்திருக்கான். அந்த அறுத்த மாட்டுடைய தலையை கோயிலுக்குள்ள கொண்டு வந்துட்டான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக அந்த பையனுடைய அப்பாவுடைய வீட்டை இடிச்சு தள்ளுறாங்க அந்த மாநில அரசு. அதே போல ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஒரு பையன் அந்த சக மாணவன் இன்னொரு கம்யூனிட்டியை சேர்ந்த பையனை வந்து அடிச்சுட்டான் அப்படின்றக்காண்டி அந்த பையனுடைய அப்பாவுடைய வீட்டை இடிச்சு தள்ளினாங்க ராஜஸ்தான் பாஜக அரசு. உத்தரப்பிரதேசத்துல நுபுர் சர்மா நபிகள் நாயகத்தை வந்து கொச்சையாக பேசிட்டார் என்பதற்காக ஒரு கலவரம் வெடிக்குது. அந்த கலவரத்துல ஈடுபட்டாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய வீட்டை இடிச்சு தள்ளிச்சு அந்த பாஜக அரசு. டெல்லியில ஜஹாங்கீர்புரி என்ற பகுதியில ஹனுமன் யாத்திரை போறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சங்கிகள் கலவரம் பண்ண அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய கடைகளை எல்லாம் இடிச்சு தள்ளியதோடு பள்ளிவாசலுடைய காம்பவுண்ட் சுவரும் புல்டோசரால இடிக்கப்பட்டுச்சு. இப்படி இடிக்கப்படும் போது உச்சநீதிமன்றத்தில் பிருந்தா காரத், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பிருந்தா காரத் போய் ஸ்டே ஆர்டர் வாங்குறாரு. அந்த ஆர்டர் வாங்கியும் கூட அரை மணி நேரத்திற்கு விடாமல் அந்த வீடுகள் என்பது இடிக்கப்பட்டுச்சு. ஹரியானா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூஹ் அப்படின்ற பகுதியில் கலவரம் வெடிக்குது. இந்த கலவரத்தில் ஈடுபட்டார்கள் சொல்லி நானூத்தி நாற்பத்தி மூணு கட்டிடங்கள் இடிக்கப்படுகிறது. இதுல பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தாறு பேர். இதுல இருநூத்தி எண்பத்தி மூணு பேர் முஸ்லிம்களாக இருக்கிறாங்க, மற்ற அனைவருமே இந்துக்களாக இருக்கிறாங்க. அப்ப பாஜக இங்க புல்டோசரை கொண்டு இடிப்பது என்பது வெறுமன இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களாகட்டும், இன்ன பிற ஓபிசி சமூகத்தை சேர்ந்த மக்களாகட்டும், இவர்களுடைய வீடுகள் தான் குறிவிக்கப்பட்டு இடிக்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த நான்கு சம்பவமே நடந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே இது போன்ற வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. இந்த வழக்கு என்பதும் பல்வேறு நாள்ல பெண்டிங்ல இருந்துச்சு. இந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கும் போதே இந்த வழக்கை justice P R Gavai, K V Viswanathan இரண்டு பேருமே விசாரிக்கும் போது நாடு முழுவதுமே இப்படி இடிப்பதை வந்து தடுப்பதற்கு ஒரு பேன் இந்தியா கைட்லைனை நம்ம உருவாக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்றாங்க. உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட அறிவிப்பை கொடுத்த பின்பும் கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தொடர்ச்சியாக புல்டோசரை வச்சு இடிக்கக்கூடிய சம்பவம் என்பது நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஏன் நம்மளுடைய பிரதமர் modi கூட பார்த்தீங்க அப்படின்னா புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று yogi adityanath பார்த்து கத்துக்கிறணும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை எல்லாம் இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்பு தான் கொடுக்கப்பட்டாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரே இரவுல பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பல நூற்றாண்டுகள் பழமையான தர்காக்கள் வந்து இடிக்கப்பட்டுச்சு, வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு. அவங்க அத்தனை பேருமே நடு ரோட்ல நிறுத்தப்பட்டாங்க. அப்போ நீதிமன்றம் சொல்லியும் கூட இந்த பாஜக அரசு தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்களை பண்ணிக்கிட்டே இருந்ததுனால கடந்த புதன்கிழமை உச்ச நீதிமன்றம் மிக தரமான ஒரு தீர்ப்பை இறக்கி இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தீர்ப்பு வந்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்புக்கு முந்தைய நாள் தான் தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் இதே போன்ற ஒரு வழக்கு வீட்டை இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போனப்ப இருபத்தஞ்சு லட்ச ரூபா நஷ்ட ஈடை உத்தரப்பிரதேச அரசு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு கொடுக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்ட மறுநாள் தான் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாயும் விஸ்வநாதன் அவர்களும் இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த கைட்லைன்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இனியும் முறைகேடாக பாஜக அரசால அப்பாவி மக்களுடைய வீட்டை இடிக்க முடியாது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. நீதிபதிகள் தங்களுடைய சொந்த அதிகாரமான ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி பேன் இந்தியா கைட்லைனை விதிச்சாங்கல்ல, அந்த கைட்லைன் என்னென்னு சொல்றேன் பாருங்க. அதாவது ஒரு வீட்டை இடிப்பதற்கு முன்பு அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீட்டுடைய உரிமையாளருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும். அந்த நோட்டீஸை ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக அக்னாலஜ்மெண்ட் கார்டோட அனுப்பணும். அந்த நோட்டீஸை பொறுத்த வரைக்கும் வெறுமனே நாங்கள் வீட்டை இடிக்க போகிறோம்னு மட்டும் சொல்லக்கூடாது. எந்த பகுதியை இடிக்க போகிறோம், எதற்காக இடிக்க போகிறோம் உள்ளிட்ட முழு விவரங்கள் அதில் இருக்கணும். இப்படி நோட்டீஸ் அனுப்பிய பிறகு சும்மா இருந்துட முடியாது. கலெக்டர்களுக்கும் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் ஒரு மெயிலை இந்த முனிசிபல் துறை அதிகாரிகள் யாரை வீட்டை இடிக்க போகிறாங்களோ அந்த அதிகாரிகள் கலெக்டருக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் மெயில் அனுப்பணும். சில நேரங்கள்லாம் சில வழக்குகள் வரும். அதாவது வீட்டை இழந்த அந்த உரிமையாளர்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடுவாங்க. அப்போ நீதிபதி என்ன கேட்பார் அப்படின்னா, ஒரு நோட்டீஸ் அனுப்பாமல் எப்படி வீட்டை இடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நாங்கள் நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே நோட்டீஸ் அனுப்பின மாதிரி தேதியை போட்டு ஒரு கடிதத்தை அனுப்பியிருப்பாங்க. ஆனால் மனுதாரர் என்ன சொல்லுவார், இல்லை எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உங்களுக்கு வரலைன்னா என்ன, டாக்குமெண்ட் படி நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே தேதி போட்டு அனுப்பியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகள்கிட்ட சரண்டர் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையுமே இந்த பாஜக அரசு ஈடுபட்டாங்க. ஆனால் இதற்கு ஆப்பு வைக்கும் விதமாக இப்படி முன் தேதியிட்டு அனுப்பி எஸ்கேப் ஆகுறாங்க அப்படின்றதுக்காக ஆப்பு வைக்கும் விதமாக நீதிபதி என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு, இந்த கலெக்டருக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் மெயில் அனுப்பும் போது மறுபடி கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்தும் மேஜிஸ்ட்ரேட் ஆஃபீஸ்ல இருந்தும் ஆட்டோ ஜென்ரேட்டர் ரிப்ளைல மெயில் அனுப்ப வேண்டும் என்று ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார். இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா பின் தேதிட்டெல்லாம் இனிமேல் ஒன்றிய பாஜக அரசால எதுவுமே பண்ண முடியாது, மாட்டிப்பாங்க. இது போக அந்த கலெக்டர் ஆஃபீஸ்லையும் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்லையும் ஒரு நோடல் ஆஃபீஸரை நியமனம் பண்ணணும். இந்த நோடல் ஆஃபீஸர் ஒரு மெயிலை இதற்காகவே ஓப்பன் பண்ணி சம்பந்தப்பட்ட முனிசிபல் துறை அதிகாரிகள்கிட்ட தொடர்ச்சியாக கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கேப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முனிசிபல் துறை அதிகாரிகள் வீட்டுடைய உரிமையாளரை கூப்பிட்டு பல்வேறு விளக்கங்களை கேட்க வேண்டும். இதெல்லாம் மினிட் புக்கில் விவரமாக பதிவு செய்ய வேண்டும். அந்த மினிட் புக்கில் என்ன பதிவு பண்ணணும்னா, எதற்காக உங்கள் வீட்டை நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்ற கேள்வியை சொல்லி அதற்கான பதிலையும் அவங்கள்ட்ட வாங்கி, வேற வழியே இல்லை, வீடை இடிக்க தான் போகிறோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வர்ற வரைக்கும் அந்த மினிட் நோட்டில் இதையெல்லாம் எழுத வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டிருக்கிறார். சரி, எல்லாம் விசாரித்து முடிஞ்சாச்சு, வேற வழியே இல்லை, வீட்டை தான் இடிச்சாகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா உடனே எல்லாம் வீட்டை இடிக்க முடியாது. ஃபைனல் ஆர்டர் வந்த பின்பும் கூட பதினஞ்சு நாட்கள் அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கு டைம் என்பது கொடுக்கணும். இந்த டைம் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, வீட்டுடைய உரிமையாளர் எந்த பகுதியை இல்லீகல்னு சொல்லி அரசு சொல்லுதோ அந்த பகுதியை அவரே இடிச்சு கொள்ளலாம் அந்த டயத்தில் அப்படின்றதுக்காக அந்த டைம் கொடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் இல்லை, நான் சரியாக தான் வீடை கட்டியிருக்கேன், நான் எந்த ஆக்கிரமிப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லி வீட்டுடைய உரிமையாளர் நினைச்சார் அப்படின்னா கோர்ட்டுக்கு உடனே ஸ்டே ஆர்டர் வாங்குவதற்கு அந்த பதினஞ்சு நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நீதிபதி உத்தரவு போட்டிருக்கிறார். அப்போ இந்த பதினஞ்சு நாட்கள் முடிந்த பின்பு ஒருவேளை அந்த வீட்டுடைய ஓனர் அந்த பகுதியை இடிக்கலை, இல்லை ஒருவேளை கோர்ட்டு அந்த இதில் ஸ்டே ஆர்டர் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் தான் வீட்டை இந்த அதிகாரிகள் இடிக்க வேண்டும். அப்படியே இடிக்க போனாலும் கூட வீட்டை இடிப்பதற்கு முன்பு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஒரு ரிப்போர்ட்டையும், வீட்டை இடித்ததற்கு பின்பு ஒரு ரிப்போர்ட்டையும், யார் யாரெல்லாம் அங்கே இருந்தாங்க அப்படின்ற ரிப்போர்ட்டையும், வீட்டை இடிப்பதை வீடியோ ரெக்கார்டும் பண்ண வேண்டும் என்று உத்தரவை நீதிபதி போட்டிருக்கிறார். அப்போ நீதிபதியுடைய இந்த ஆர்டர் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, எடுத்த உடனே ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஒரு மாட்டோடைய வந்து வெட்டிட்டான், அல்லது பக்கத்தில் இருக்க பையனை வந்து அடிச்சுட்டான், இல்லை கலவரம் பண்ணிட்டாங்க, உடனே வந்து அவங்க வீட்டை போய் இடிச்சு அவங்கள வந்து கதற விடுவோம் அப்படின்னு சொல்லலாம் எந்த பாஜக முதலமைச்சராலும் இனிமே வந்து எதையுமே பிடுங்க முடியாது. எந்த ஒரு புல்டோசர் மாமாவாகவும் மாற முடியாது, எந்த புல்டோசர் பாபாவாகவும் மாற முடியாது. சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையுமே மினிட் நோட்டில் ஏற்றணும், பதினஞ்சு நாள் நோட்டீஸ் அனுப்பணும், கலெக்டருக்கு மெயில் அனுப்பணும், அதுவும் ஆட்டோமேட்டிக் ரிப்ளை மெயிலாக அது இருக்கணும். பின் தேதி இட்டெல்லாம் எந்த நோட்டீஸுமே அனுப்ப முடியாது. அப்படியே வீட்டை இடிச்சு தான் ஆகணும்னாலும் பதினஞ்சு நாள் கேப் அந்த டைம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவான பேன் இந்தியா கைட்லைனை நீதிபதிகள் பி ஆர் கவாய் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் தரமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த அளவுக்கு பாஜக அரசுடைய பல்லை இந்த நீதிமன்றம் பிடுங்கியதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்ப்பது என்ன அப்படின்னா மூன்று விஷயங்கள் தான். ஒன்று என்ன அப்படின்னா செப்பரேஷன் ஆஃப் பவர், அதாவது நிர்வாகத்துறைக்கும் நீதித்துறைக்கும் இடையே செப்பரேஷன் ஆஃப் பவரை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. ஒருவர் வந்து குற்றவாளி, அவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்றத விசாரித்து தண்டனை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பது நிர்வாகத்துறை அல்ல, நீதித்துறை தான். அந்த நீதித்துறையுடைய அதிகாரத்தை நாங்கள் புல்டோசரை வச்சு உடனே போய் இடிப்போம் அப்படின்னு சொல்லி நிர்வாகத்துறை கையில் எடுப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒரு அதிகாரி பணி செய்கிறாரோ அல்லது பணி செய்யாமல் இருக்கிறாரோ ரெண்டுத்துக்குமே அவர் பதில் சொல்லி ஆகணும். சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு நான் ஒரு ஜட்ஜு நினச்சிக்கிட்டு எந்த ஒரு முனிசிபல் அதிகாரியும் இது போன்ற வீட்டை போய் இடிச்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் இதற்கு அக்கௌண்டபுளாக இருக்கணும், பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தரமான ஒரு பதிலை இதில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது விஷயம், மக்களுடைய நம்பிக்கையும் வெளிப்படைத்தன்மையும் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதாவது எடுத்த உடனே இது போன்ற வீடுகளை வந்து இடிச்சிடுறாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க, சட்டத்தை கைகளில் இந்த பாஜக அரசு எடுத்துக்கிறது, அதிகாரிகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத தடுக்கும் விதமாக தான் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இது போன்ற நோட்டீஸ் அனுப்பணும், இது போன்ற முறையில் அனுப்பணும், இது போன்ற நாட்கள் இடைவெளி விடணும் அப்படின்ற கைட்லைனை விதிப்பதன் மூலமாக ஒரு டிரான்ஸ்பரன்சியை நீதிபதிகள் உருவாக்கி இருக்கிறாங்க. மூன்றாவது விஷயம், ரைட் டு ஷெல்டர். ஒரு மனிதனுக்கு வீடு என்பது அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுது ஆர்டிகிள் இருபத்தொன்னு. அந்த ஆர்டிகிள் இருபத்தொன்னை மீறும் விதமாக ஒரே நாளில் வீட்டை இடித்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களையும் இளைஞர்களையும் குழந்தைகளையும் நடுத்தருவில் கத்த விடுறத பார்த்துக்கிட்டுலாம் எங்களால் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த மூன்று விஷயத்திற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு பேன் இந்தியா கைட்லைனை நீதிபதிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவில் இதுவரைக்கும் புல்டோசரால் பல்வேறு வீடுகளும் கடைகளும் இடிக்கப்பட்டு மக்கள் பலரும் நடுத்தருவில் நின்றுகிட்டு இருப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். எவ்வளவு ஏன் உத்தரகண்டில் நாற்பத்தோரு தொழிலாளர்கள் சுரங்கத்தில் சிக்கிக்கிட்டாங்க. அந்த தொழிலாளர்களை மீட்ட ஒருவருடைய வீட்டை கூட டெல்லியில் வச்சு இடிச்சாங்க இந்த பாஜக. அப்புறம் அவர் தான் அந்த வீட்டுடைய உரிமையாளர் தெரிஞ்ச உடனே இல்லை நாங்கள் வேற இடத்துல உங்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு அவர்கிட்ட கெஞ்சினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் தன்னுடைய குழந்தைகளையும் பெண்களையும் இடிஞ்ச இடிபாடு வீட்டுக்கு மேலே அமர்ந்திருக்கும் அந்த போட்டோ என்பது மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. அவர் வேற யாரும் இல்லை, வக்கீல் ஹசன் தான். அப்படி நாட்டு மக்களுக்காக உழைக்கக்கூடிய மக்களாக இருந்தாலுமே அவருடைய வீட்டை நாங்கள் சும்மா விடமாட்டோம் அப்படின்றதான் பாஜக கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இப்படி சட்டத்தை தங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு அப்பாவி மக்களை இடிச்சு அவங்கள நடுரோட்டில் நிறுத்துவதை தற்போதாவது உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்தியிருக்கு அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஆறுதலான விஷயமா இருக்கு. இனியும் இது போன்ற நடவடிக்கைகள் நடந்தா கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்தும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இதுல இன்னொரு விஷயமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது போன்ற வீடுகளை எப்படி இடிக்கணும், அதுக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும் அப்படின்ற கைட்லைனை விதித்தாலும் கூட இதையும் மீறி அதிகாரிகள் வந்து இடிச்சாங்க அப்படின்னா நீங்க தான் அக்கௌண்டபிள் சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன தண்டனை அப்படின்றதையும் சொல்லியிருந்தா இது விரைவாக தடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உருவாகியிருக்கும். ஆனால் தண்டனை என்ன என்பது உச்சநீதிமன்றத்தில் சொல்லாட்டியும் கூட அட்லீஸ்ட் இப்படி ஒரு கைட்லைனாக விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய வீடுகளை இழந்து தவிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா இருக்கும். நீதி என்பது கிடைத்திருப்பதாகவும் அவங்க உணர்வாங்க. நன்றி.